இவ யாருக்குமே கம்பெனி கொடுக்க மாட்டா, அந்த ஓனானு கொடுக்குறாளே.
நீ என்னது கெட்ட புள்ள?
அண்ணே நான் ஆடவே இல்லைண்ணே, அவர் சொல்லுனே.
என்னது?
இவன் அவளுக்கு தான் கம்பெனி கொடுக்குறான்.
சரி போயிட்டு போது என்ன பண்றது? இன்னைக்கு அப்படித்தான்.
நான் ஆத்தா
ஆ திரி
இப்படி ஒரு முகத்தை காலையில அஞ்சு மணிக்கு நீங்க தண்ணி தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா
அன்னைக்கு நாலு பிள்ளை சுலபமா இது நடக்கும்.
அன்னைக்கு பஞ்ச லட்சணங்கள் புரிந்தியே உங்கள் வீட்டிலே மகாலட்சுமி குடியேறுவாள்.
மாசம்
என்ன அழகா இருக்கு
நாக்கு செவந்த உள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணாமா.
நான் கிட்ட வந்த புள்ள கண்ணம்மா, நான் தாண்டி உன் புருஷ பொண்ணம்மா. நான் கிட்ட வந்த புள்ள கண்ணம்மா.
அவ்வளவு நாளைக்கு போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா நான் அப்ரூவ் ஆயிருவேன். எனக்கு இது தெரியாது, எனக்கு ஒரு முறைக்கு இது சித்தி மக.
சித்தியா.
சித்தி மகளா? மச்சான் மச்சான்,
அப்படியா தம்பி, இது நல்லா க்ளோஸ்அப் எடுங்க, ஏன்னா ஹைகோர்ட்டுக்கு ஆதாரம் வேணும்.
சித்தி மகனா உனக்கு தங்கச்சி தானே?
எப்பா இரசு அடிக்குதுப்பா, மூடிட்டு போப்பா.
டார்லிங் மாஸ்க் மாட்டிக்கங்க.
இந்த காசை வாங்க உங்ககிட்ட எவ்வளவு சீரழிய வேண்டியது மருதமணி. நான் இது பண்ணும்போது நீ அப்படியே வேடிக்கை மட்டும் பாரு, நீ பக்கத்துல போவே கூடாதுடா. நான்டி பாய்,
அன்னைக்கெல்லாம் ஒரு ஐம்பது வயசுல ஒரு டான்ஸ் வந்து கட்டி புறா கட்டி புறான்னு சொன்ன
கெட்டி புடுறா இல்ல கட்டி புடுறா.
அது பெருங்கொண்ட லோலர். அது நீ போய் ஆக்சிடென்ட் ஆகி இது பண்ணிட்டேன்னா உனக்கு மலர் வழி வைக்கலாம்னு உனக்கு.
ஏங்க ஏங்க அவர் கெட்டி புடுறான்னு சொல்றாரு, கெட்டி புடுறா இல்ல கட்டி புடுறா.
உன்னைய கட்டி பிடிச்சா வண்டியில ஏற்றிட்டு போய் அங்கிட்டு காட்டை போட்டு வச்சு கும்மாங்குத்து குத்துறியான்.
ஐயோ நீங்களும் குத்த வேண்டியதானே.
மருதங்குடியில் உங்க அப்பத்தாவை பிறச்சது தெக்க, அங்கே போய் மம்பட்டி எடுத்துக்க, கடப்பறை எடுத்துக்கிட்டு நாலுக்கு நாலு நோண்டு நொப்பத்தாவிட்ட நெஞ்செலும்பு வரும், எடுத்து சூம்பிக்கிட்டே படு.
நான் நெஞ்செலும்ப சூம்புறேன், நீ
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகா மண்ணி போட்டா புள்ள.
கெட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
பெரியப்பா பெரியப்பா
நானே பாவம் பொத்தி பொத்தி வச்ச கிளி, அதை போய் இப்படி மிதிக்கிறீங்களே நியாயமா?
ஏய், என்னை போடாண்டா போக சொல்லிடு.
பெரியப்பா சுண்டி இருடா சுண்ட்ராசு
நல்ல முகரைய பாருங்க, முகரைய.
எத்து காலி பண்ணிடுறேன்
காளி
சித்தி. அப்பதான் அரஞ்சல்ல குறும்பு தெரிக்க
உங்ககிட்ட இது அறந்துருச்சு.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கெல்லாம் செல்ல பிள்ளைங்க.
உன்னைய குறும்பு தெரிக்க அரைஞ்சு விடுவேன். அவனுக்கு கம்பெனி கொடுக்குறேன், எனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்.
உன்னோட தீண்டு வருதுடா. என்னடா
ஏ.
இது? என்ன அவன் ஆம்பளை? ஏண்டா இவ்வளவு அழகான பிள்ளைய போய் ஓயாம மண்டே மண்டேத்த பிடிக்கிற? போடா. மொத்த புளிய ஓட்ட
என்ன பெரியப்பா பாடுது இல்லையா?
மொட்டை கொண்டு பல்லால.
ஏதோ ஆப்பனூர் ராசியாரு உனக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா தர்றோம்ட்டேன், அதையும் கெடுத்துக்கிறாதீங்க ப்ரோ. மொச்ச கோட்டை பல்லழகி.